காரைக்குடி சுபலட்சுமி மஹாலில் மாபெரும் கேரளா பர்னிச்சர் எக்ஸ்போ 2025 துவக்க விழாவில் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் எஸ் மாங்குடி கலந்து கொண்டு துவக்கி வைத்தார்.
அனைவருக்கும் வணக்கம். கேரளா பர்னிச்சர் வியாபாரத்தை நம்ம காரைக்குடி சுபலட்சுமி மஹாலில் இன்று 13/3/2025 அன்று தொடங்கி வச்சுருக்கோம். துவக்குழாவிற்கு எங்களை அழைத்து பெருமைப்படுத்திய இந்த பர்னிச்சருடைய நிறுவனத்தினர் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுபோன்று ஏற்கனவே 2 முறை இந்த நிறுவனம் இங்கே வியாபாரத்தை தொடங்கி அதில் நல்ல வியாபாரம் நடந்ததாக மகிழ்ச்சியோடு சொன்னாங்க. அது எங்களுக்கு பெருமையாக இருந்தது. தொடர்ந்து இந்த காரைக்குடி பகுதிக்கு வந்த எந்த வியாபார பெருமக்களும் எந்த விதத்திலும் குறைவாக சொன்னது கிடையாது. ஏன்னா காரைக்குடி மக்கள் இது போன்ற பர்னிச்சர் பொருள்களை, தரமுள்ள பர்னிச்சர் பொருள்களை வாங்குவதில் ஆர்வமிக்கவர்கள். இவர்களுடைய பொருட்கள் எல்லாமே மிகவும் தரமானதாக இருந்தது. ஒரு முறை இல்லை, இரண்டாவது முறை, மூன்றாவது முறை வருகிறார்கள் என்றால் இந்த மக்களுடைய எதிர்பார்ப்பு ஈடேறும் வகையில் இவர்களுடைய பொருட்கள் இருந்ததன் காரணமாகத்தான் இவர்கள் இங்கே வியாபாரத்தை தொடர்ந்து செய்கின்றார்கள். ஆகவே பொதுமக்களாகிய நீங்கள் சிறந்த முறையில் நல்ல தரமான மரங்களை கொண்டு, தேக்கு மரங்கள் மற்றும் பல்வேறு நல்ல மரங்களை கொண்டு பர்னிச்சர் அமைச்சிருக்காங்க. அதுவும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது. நான் இது போன்று மூன்றாவது முறையாக இந்த நிறுவனத்தை தொடங்கி வைத்திருக்கின்றேன். ஆகவே இந்த சிறந்த பர்னிச்சர் நிறுவனம் இன்னும் மென்மேலும் வளரணும். இந்த பொருட்கள் எனது நண்பர்கள் மற்றவர்கள் நிறைய வாங்கியிருக்காங்க. எல்லோருமே ரொம்ப தரமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த தரமான பொருட்களை வியாபாரம் செய்யும் அந்த நிறுவனத்தினருக்கு நீங்கள் முழு ஆதரவு கொடுங்கள். தொடர்ந்து இன்று முதல் 5 நாட்கள் இந்த நிறுவனத்தார் இங்கு இந்த வியாபாரத்தை நடத்துவதற்கு முகாமிட்டுள்ளார்கள். ஆகவே இந்த 5 நாட்களும் ஓரளவு நல்ல குறைந்த விலையில், குறைந்த விலைனா அந்த பொருளுக்கேற்ற நல்ல விலை, குறைந்த விலையில் அவர்கள் அந்த பொருட்களை கொடுக்கின்றார்கள். முதலில் நாம் அனைவரும் பார்க்கப்படுவது தரமான மரத்தை கொண்டு தரமான பொருட்களாக கொடுக்கின்றார்கள். அதுதான் மிகவும் பெருமைக்குரியது. அதனுடைய பாலிஷிலிருந்து எல்லாமே நல்ல சிறந்த முறையில் செய்திருக்காங்க. நிச்சயமாக இந்த நிறுவனம் இதுபோன்று இன்னும் பல்வேறு பகுதிகளில் பொதுமக்களுக்கு தேவையான இந்த பொருட்களை இன்னும் தரமிக்கதாக அவர்கள் இன்னும் செய்வார்கள். இன்னும் வளர வேண்டும். இன்னும் காரைக்குடி பகுதி மக்களுக்கு இவர்களுடைய சேவை, இவர்களுடைய வியாபாரம் தேவை என்பதை இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்து அந்த நிறுவனத்தினருக்கு மீண்டும் வாழ்த்துக்கள். இந்த வாடிக்கையாளர்களுக்கு எனது அன்பான வாழ்த்துக்கள். இன்னும் வர இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த கேரளா பர்னிச்சர் எக்ஸ்போ மார்ச் 12 முதல் 17ஆம் தேதி வரை காலை 10 மணி முதல் இரவு 9 மணி வரை நடைபெறவுள்ளது. இங்கு அனைத்து பர்னிச்சர்களும் உற்பத்தியாளர்களின் நேரடி விற்பனையில் நடைபெறுகிறது என்று எக்ஸ்போவின் ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்தார். இங்கு சோஃபா, கட்டில், மெத்தை, dining table, dressing table, sofa cum bed போன்ற அனைத்து பர்னிச்சர் சாமான்களும் மிக மிக குறைந்த விலையில் கிடைப்பதாகவும், மேலும் இங்கு வாங்கும் பர்னிச்சர் சாமான்களுக்கு 60% வரை தள்ளுபடி தருவதாகவும் எக்ஸ்போ ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்துள்ளார். இங்கு நிலம்பூர் தேக்கு furniture, Mysore hand carving furniture, Delhi cushion sofa போன்ற பலவிதமான பர்னிச்சர் சாமான்களும் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. எக்ஸ்சேஞ்ச் வசதியும் மற்றும் உங்கள் வீடு மற்றும் அலுவலகத்திற்கு ஏற்றாற்போல பிரத்யேகமாக பர்னிச்சர் வடிவமைத்து தரும் வசதியும் உண்டு. இங்கு வாங்கும் பர்னிச்சர்களுக்கு இலவச டோர் டெலிவரியும் உண்டு. இந்த பர்னிச்சர் எக்ஸ்போவிற்கு அனுமதி இலவசம் என்றும் இதன் ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்தார்.